தண்ணீர் தெளித்து சுத்தம் செய்து புதிய மண்ணில் பிடித்த பிள்ளையார்களை எண்ணாமல் குழியில் வைக்கின்றனர். காட்டேரியம்மனுக்கு படைக்கப்படும் வெற்றிலை, பாக்கு, கருப்புமணி, கற்பூரம், கொழுக்கட்டை எவற்றையுமே எண்ணுவதில்லை. எண்ணாத பொருள் என்றுதான் சொல்கின்றனர். குழியின் நடுவில் ஒரு இலை போட்டு சோறு படைக்கின்றனர். கருப்பு பெட்டை கோழியை பலியிட்டு அதன் இரத்தத்தை சோற்றில் விட்டு பிசைந்து 4 திசைகளில் வீசி எறிகின்றனர். அதன் பிறகு படைக்கப்பட்ட கொழுக்கட்டைகளை பங்காளிகள் பகிர்ந்து கொள்கின்றனர். காட்டேரியம்மனுக்கு படைக்கப்படும் எந்த பொருளையும் மற்ற வகைராவினருக்கு கொடுப்பதில்லை. மற்றவர்களும் அப்பொருட்களை வாங்க மாட்டார்களாம். காட்டேரியம்மன் மேல் அப்படியொரு பயம் இன்றும் உள்ளது. வழிபாடு முடிந்ததும் அந்த குழியை மூடிவிடுகின்றனர். அடுத்த வழிபாட்டின் போது குழி மீண்டும் தோண்டப்பட்டு சுத்தம் செய்யப்படும். தாய்ப்பால் இல்லாத பெண்மணிகள், பிரசவ வலியால் துடிப்பவர்கள் காட்டேரியம்மனை வழிபட்டால் உடனே தீர்வு கிடைப்பதாக நம்புகின்றனர். மூடப்படும் குழியில் காட்டேரியம்மன் என்றும் இருப்பதாக நம்பி வருகின்றனர்.